ஹரி ஓம் மகா காளி. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம் என நான்கு அவதாரங்களுக்கு பிறகு ஸ்ரீ மகாவிஷ்ணு முழுமையாக மனித உருவம் கொண்டு எடுத்த முதல் அவதாரம் vamana avatharam. அவதாரம் என்றால் ஏதேனும் ஒரு தீமையை அழித்து பக்தர்களை காத்து தர்மத்தை நிலைநாட்டுவதாக இருக்கும். ஆனால் வாமன அவதாரத்தில் பகவான் யாரையும் வதம் செய்யவில்லை. குறிப்பிட்ட சில நீதிகளை இந்த உலகிற்கு எடுத்துரைப்பதற்காக மட்டுமே எடுக்கப்பட்டது. மகாபலி சக்கரவர்த்தி பேறு பெற்ற பெரும் அரசன். இந்த பூமி மட்டுமல்லாது தேவலோகத்தையும் தான் ஆட்சி செய்ய வேண்டும் எனும் பேராசை கொள்கிறான். அசுர குருவான சுக்கராச்சாரியாரின் வழிகாட்டுதல் படி நர்மதை ஆற்றங்கரையில் மிகப்பெரிய யாகத்தை தொடங்குகிறான். இதைக் கண்டு அஞ்சுகிறான் தேவேந்திரன் மற்றும் அவனது தாய் அதிதி ஆகியோர். பகவானை பிரார்த்தனை செய்கிறார்கள். தேவேந்திரனுக்கே தம்பியாக அவதரிக்கிறார் பகவான். தேவேந்திரனுடைய தம்பியான அவருக்கு உபேந்திரன் என பெயர். ஆவணி மாதம் திருவோணம் நாளில் துவாதிசி திதியில் மகாபலி சக்கரவர்த்தியை காண வருகிறார் பகவான். அப்படி வருகிற போது அவர் எடுத்திருக்கிற அவதாரம் vamana avatharam. அதாவது அளவில் சிறிய, உயரம் குறைந்த ஒரு மானுடனாக அரசர் முன்பாக தோன்றுகிறார். அந்த மகாபலி சக்கரவர்த்தி தான தர்மங்களை கொடுப்பதில் பேறு பெற்றவன். யார் வந்து எதை கேட்டாலும் அல்ல அல்ல குறையாமல் அள்ளித் தரக்கூடியவன். அவனிடம் வந்து ஓர் பிராமணராக குள்ள உருவமாய் வந்து, எமக்கு ஒரு தேவை இருக்கிறது, உன்னால் தான் கொடுக்க முடியும் என்று கேட்கிறார். என்ன வேணும் கேளுங்க கொடுக்கிறேன்னு மகாபலி சொல்ல, ஒரு மூணு அடி மண்ணு வேணும், அதுதான் நான் உன்னிடம் கேட்கிறேங்கிறார். என்னடா அளவில் சிறியவராக இருக்கிற இவர் தன் அளவுக்கு தக்கன ரொம்ப குறைவா ஒன்றை கேட்கிறாரே என்கிற ஒரு ஏளன சிரிப்போடு, சரியப்பா நீ கேட்பதை கொடுத்தேன் என்று வாக்கு தருகிறார். அந்த கணமே வாமன அவதாரமாக வந்து நின்ற பகவான் தன்னுடைய சுயரூபத்தை காட்டுகிறார். விண்ணுக்கும் பூமிக்குமாக விஸ்வரூப தரிசனம் எடுத்து நிற்கிறார். பார்த்து பிரமிக்கிறான், அரண்டு நிற்கிறான். அடடா, கன நேரத்தில் ஏமாந்து விட்டோமே. முதல் அடியை எடுத்து வைக்கிறார், பூமி முழுமைக்கும் அளந்தாகிவிட்டது. இரண்டாவது அடியை எடுத்து வைக்கிறார், விண்ணை அளந்தாகிவிட்டது. மூன்றாவது அடிக்கு எதப்பா இடம் என்று கேட்கிறார். சக்கரவர்த்தி கைகூப்பி தலை குனிந்து என் சிரசில் வையுங்கோ சுவாமி என்று சொல்கிறார். அப்படி சிரசில் வைத்து அழுந்துகிற போது பாதாள உலகத்திற்கு அவருடைய தேகம் பயணிக்கிறது. அந்த கணம் பகவானிடம் ஒரு வரம் கேட்கிறார் மன்னன். இந்த தேசத்தை நான் வெகுவாக நேசித்தேன், இந்த தேசத்து மக்களை விட்டு பிரிய மனம் வரவில்லை. அதனால் இந்த திருவோண திருநாள் அன்றும் யாம் இந்த பூமிக்கு வந்து எம்முடைய ஜனங்களையெல்லாம் கண்டு மகிழ்வதற்கு ஒரு வரம் கொடுங்கோ என்று கேட்கிறார். அப்படியே பகவான் அந்த வரத்தை கொடுக்க அதன்படி திருவோண திருநாளன்றும் மகாபலி சக்கரவர்த்தி பாதாள உலகத்திலிருந்து பூலோகத்துக்கு வருவதோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களுடைய இல்லங்கள் தோறும் சென்று அவர் மகிழ்வதாக ஒரு ஐதீகம் இன்றளவும் கடைபிடிக்கப்படுகிறது. அத்தகைய சம்பிரதாயங்களை நினைவுகூரும் வகையில்தான் கேரள தேசத்தில் இன்றளவும் ஆண்டுதோறும் ஓணம் பண்டிகை பெரும் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. ஹரி ஓம் மகா.